தாய் தகப்பன் விஷயத்தை திருமறை குர்ஆன் எச்சரிக்குது. வலா தகுல்லஹுமா உஃபின், அந்த தாய் தகப்பன் இருவர் மீதும் நீங்கள் சீ என்ற வார்த்தை கூட சொல்லாதீர்கள் அப்படி என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை விரட்டிராதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். வ குல்லஹுமா கவுலன் கரீமா, அவர்கள் இருவர்களோடும் ரொம்ப சங்கையாக நீங்கள் பேசுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்டா, வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்கள் தாய் தகப்பன் விஷயத்தில் நீங்கள் அழகாக நடந்து கொள்ளுங்கள், இல்லை என்றால் மறுமையில் நீங்கள் நிறைய இழக்கக்கூடும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இதை நான் ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு மனிதன் நிறைய படிச்சிட்டான், நிறைய முன்னேறி இருக்கிறான். ஆனால் மனிதனுக்கு தெரியாத முக்கிய அதாவது மனிதன் செய்யாத ஒரு விஷயம் என்னன்னா, பெத்தெடுத்த தாய் தகப்பர்கள் அவர்களோடு எப்படி நடக்கணும் என்பதில் மிக பெரும் வீழ்ச்சியை மனிதன் கண்டிருக்கிறான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாமெல்லாம் இன்றைக்கு குழந்தைகளை பெத்தெடுத்த உடனே அவங்களை எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்ப்பதற்கு அட்வைஸ்கள் எடுத்துட்டு குழந்தைகளுடைய படிப்பு, அவங்க வாழ்க்கைக்காக நிறைய நம்ம செலவழிக்கிறோம். ஆனால் ஒரு அடிப்படையை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த உலகத்தில் எல்லாத்தையும் படித்த ஒரு கல்விமான் தன்னுடைய பிள்ளையை நல்லா வளர்த்தெடுப்பார் என்று அவரால் எங்கேயும் எழுதி சைன் வைத்து தர முடியாது. அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ்வுடைய அன்பு, அல்லாஹ்வுடைய பரக்கத் இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவும் நடக்காது. ஒரு பிள்ளையை பெத்தெடுத்து நல்லபடியாக வளர்த்ததுக்கு பிறகும், எந்த குறையும் இல்லாமல் வளர்த்ததுக்கு பிறகும் பெத்தெடுத்த தாய் தகப்பனுக்கு துரோகம் செய்கிற பிள்ளைகளை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி 73 வயசு வாப்பா, அவரை கொண்டு போய் 6 மாசமா நாய் கூட்டில் அடைச்சிட்டா ஒரு பொம்பளை புள்ள, ஆம்பளை புள்ள கூட இல்லை.